எப்படி இருக்கீங்க? நானும் சூப்பராக நலமாக இருக்கேன். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இந்த வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்பவே நான் ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இதே ஹாப்பியோடு நான் vlog-ஐ வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன். மார்னிங் சூப்பராக ரிஃப்ரெஷ் ஆகிட்டு அன்றைக்கி டியூஸ்டே ஸ்பெஷலாக பூஜை பண்ணலான்ட்டு கொஞ்சம் யோசித்து வச்சுருந்தேன். வீடு பார்த்திங்கன்னா பிஃபோர் டேவே நல்லா க்ளீன் பண்ணி மாப்லாம் போட்டு விட்டுட்டேன். ஆஸ் யூஷுவல் பண்ணுற மாதிரி அன்றைக்கி பூஜை கிடையாது. எப்பயும் விளக்கேற்றுற மாதிரி விடாமல் சட்கோண கோலம் போட்டு 6 தீபம் வந்து முருகருக்கு ஏற்றுனேன். ஸோ இது ரொம்ப நாளாகவே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். முருகனை கும்பிட்டா இவ்வளோலாம் சோதிப்பாரான்னு பெரிய குழப்பத்தில் இருந்தேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு அற்புதமாக அவர் பண்ண பண்ண அன்றைக்கி தொடங்கின வழிபாடு தான் நான் இந்த நாள் வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ண விஷயம் உங்கள் கூட இதை ஃபர்ஸ்ட் டைம் ஷேர் பண்ணிக்கிறதுல நான் ரொம்பவே ஹாப்பி. Husbandlunchboxrecipeக்கு வெஜிடபிள் பிரியாணி அண்ட் கத்திரிக்காய் கிரேவி தான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப திருப்தியாக முருகர் வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு கிச்சன் உள்ள வந்தாச்சு. காஃபி போடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பால் தான் வந்து காய்ச்சிட்ருக்கேன். இந்த மார்கழி குளிரில் நேரமாக எழுந்து நம்மளோட ஒர்க் எதுவும் பண்ண முடியறதில்ல. ஸோ லேட்டாக எழுந்தால் அன்றைக்கி டே ஃபுல்லாக எல்லா ஒர்க்குமே லேட்டாக தான் இருக்குது. ஸோ நானுமே பார்த்திங்கன்னா அன்றைக்கி லேட்டாக தான் எழுந்தேன். ஸோ அகெயின் நம்மளுக்கு காஃபி இல்லாமல் வேலை ஆகாது. ஹஸ்பண்ட்க்கு ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டு அகெயின் என்னோடய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். யூஸ்வலாக பிரிஞ்சால் கிரேவி பண்ணுற மாதிரி இல்லாமல் அன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு சூப்பராக வேறு லெவலில் வந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ரெசிபி வேணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த ரெசிபியோட லென்த் வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் பிரியாணி அண்டு பிரிஞ்சால் கிரேவிக்கு பண்ணுற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெஜிடபிள் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீன்ஸு, கேரட், பொட்டேட்டோ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பிஃபோர் டேவே பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவாங்க, ஏன்னா டைம் இருக்காதுன்ட்டு. பட் நான் அப்படி கிடையாது. எப்போ சமைக்க தேவைப்படுதோ அப்போ தான் வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணுவேன். ஸோ ஃப்ரெஷ்ஷாக தான் நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே குக் பண்ணுறது. எங்களோட பேக் சைடில் இருக்க பால்கனியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு பார்த்திங்கன்னா 4 பிளான்ட்ஸ் வாங்கி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இது எவ்வளோ பிளான்ட்ஸ் ஆகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் எல்லா ஸ்பைசஸ் ஆட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, கட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறணும்.
நான் வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நிறைய வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி தான் பிரியாணி பண்ணுவேன். ஸோ அப்போ தான் அந்த காய்கறியில் இருக்க எல்லா ஸ்ட்ரென்த்தும் ஒரே டைமில் கிடைக்கும். ஸோ அதுக்காக இப்போது நல்லா வெங்காயம் தக்காளி காயெல்லாம் வதங்கினப்புறம் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடணும். மெயின் ஹீரோ பார்த்திங்கன்னா புதினா தழை தான். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் டேஸ்ட்டெல்லாம் கொடுக்கும். ஸோ அதுக்காக சேர்த்தாச்சு. சைட் பை பார்த்திங்கன்னா கிரேவிக்காக கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பிரியாணி பண்ணுறப்ப சீரக சம்பா பாஸ்மதி ரைஸ்லலாம் கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு அசத்துங்க. ஸோ டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்மளுக்கு இப்போ பிரியாணிக்கு தண்ணி கொதிச்சாச்சு. கழுவி வச்சுருந்த அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பராக தண்ணி கொதிச்சிருச்சு. ஒரு மூடி போட்டு விசிலுக்கு வச்சிடலாம். நான் அன்றைக்கி குக்கரில் தான் பண்ணியிருந்தேன். பட் டபராலலாம் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அன்றைக்கி சாம்பிராணிலாம் ஏற்றி பூஜை பண்ணதால் பாருங்கள் வீடு ரொம்ப பாசிட்டிவ் அண்ட் டிவைனாக இருந்தது. நெக்ஸ்ட்டு ரொம்ப டேஸ்டி அண்ட் யம்மியான பிரிஞ்சால் கிரேவி செய்யறதுக்கு ஒரு கடாயில் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் வேணான்னா ஸ்கிப் பண்ணி யூஸ்வலாக சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கோங்க. கடுகு, ஜீரகம், மிளகு இது மூணு சேர்த்து நல்லா பொரிஞ்ச அப்புறம் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி கொதிக்க விடுங்க. நல்லா பச்சை வாடை போன அப்புறம் கத்திரிக்காய் சேர்த்து நல்லா சுருள சுருள கத்திரிக்காவை வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்மளோட காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் அண்ட் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி இந்த ஸ்டேஜ் எண்ணெய் பிரிஞ்சு வரணும், கத்திரிக்காவும் நல்லா வெந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் தேங்காய் அண்டு எள், நிலக்கடலை இது மூணு சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். அண்ட் கொஞ்சமாக வந்து புளி தண்ணி, நம்மளுக்கு டேஸ்ட்டு வந்து புளிப்பு டேஸ்ட்டு வரத்துக்காக கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணி நல்லா லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் கொதித்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டியாச்சும் இந்த பிரிஞ்சால் கிரேவியை இதே ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் கண்டிப்பாக இந்த பிரிஞ்சால் கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு ஒரு சின்ன ஹாப்பினஸ் கிடைக்கும் அதுக்காக, அண்ட் மோட்டிவேஷனாக கூட இருக்கும். நெக்ஸ்ட்டு ஹஸ்பண்டுக்கு லன்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிடலாம். சுட சுட வந்து நம்மளோட பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து பேக் பண்ணி கிரேவியும் பேக் பண்ணி ஹஸ்பண்டுக்கு கொடுத்து விட்டாச்சு. ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கம்பு தோசை தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். நான் எப்படி கம்பு தோசை ரெடி பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, கம்பு மாவு 1 கப் அண்ட் அது கூட இட்லி இல்லைன்னா தோசை மாவு ஒரு கப் ஆட் பண்ணி கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து வாட்டர் வேணும்னா வாட்டர் மிக்ஸ் பண்ணி தோசையாக வார்த்து கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். கம்பு நம்ம டேரெக்டாக எடுக்க முடியாது. இந்த மாதிரி மாவாக எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நிறைய அதில் உள்ள ஸ்ட்ரென்த்து மினரல்ஸ்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஊர் சைடில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கம்பு மாவு அதிகமாக கிடைக்கும். எஸ்பெஷலி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸில் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு இட்லி இல்லைன்னா தோசையில் இந்த மாதிரி கம்பு மாவை ஆட் பண்ணி இல்லை லைட்டாக கேரட் துருவி அண்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு நம்ம ஊத்தாப்பம் மாதிரி கூட கொடுக்கலாம். நட்சத்திராக்கு நெய் லைட்டாக பிடிக்கும். ஸோ அதனால் நெய் போட்டு தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. அவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டா. ஸோ நாங்கள் பழக்கப்படுத்தின விஷயம் பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு மந்திரம் சொல்லி சொல்ல வைக்கிறது. ஸோ அவளுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரத்தை சொல்லி சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு அவளுக்கு நான் ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் சூப்பராக பேக் பண்ணி இந்த அடிக்கிற குளிரில் ஸ்வெட்டர் குல்லாலாம் இல்லைன்னா எப்படி, ஸோ எல்லாத்தையும் போட்டு விட்டு சூப்பராக அவளை பேக் பண்ணி ஸ்கூலுக்கு கூட்டுன்னு போய் விட்டுட்டு வந்துட்டேன். அவ்வை சண்முகின்ற மாதிரி 5:30 மணிலேருந்து 9:10 வரைக்கும் ஓடினது ஓடின மாதிரியே இருக்கும். அந்த 9:10க்கு மேலே தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரேக் எடுத்து நம்ம சில் ஆகிட்டு ஆஃப்டர்நூன் லஞ்சும் முடிச்சுட்டு நாங்கள் Banshankari Amman கோவிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ரொம்ப சூப்பராக அன்றைக்கி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. மஞ்சள்லே பார்த்திங்கன்னா முகத்துக்கு அந்த வாகனம் கைக்கெலாம் பார்த்திங்கன்னா ஹைலைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ யூஸ்வலாக பண்ணுற அதே பூக்கள் தான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்பயும் மாதிரி அன்றைக்கி விளக்கு போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அன்றைக்கி டேவே ரொம்ப பாசிட்டிவ் அண்ட் டிவைனாக இருந்தது. ஸோ அவ்வளோதான் my lovelies. இதோட நம்மளோட வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ஒரு சின்ன மோட்டிவேஷன் இருக்கும். அண்ட் புது புது கண்டென்ட்டோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஒரு பாலமாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.